அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா கூட ஒரு முக்கியமான தகவல் தலைப்புல வந்து தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன தலைப்புன்னு பாத்தீங்கன்னா 90s கிட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறேன் நான். என்னன்னு பாத்தீங்கன்னா 35 வயசு 40 வயசு ஆகி கூட இனிமே மேரேஜ் ஆகுறது இல்லை நிறைய பேத்துக்கு இல்லைங்களா? ஸோ அது பெரிய ஸ்ட்ரெஸ் அது நிறைய பேத்துக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான தகவல்களை வந்து ஐயா தராருன்னு பார்க்கலாம். வாங்க எல்லாரும். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
ஐயா, இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 35 to 45 வயசு வரைக்குமே நிறைய லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்க்கு வந்து மேரேஜ் ஆகிறது கிடையாதுங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். சோ அதுக்கு என்ன காரணம் ஐயா?
கண்டிப்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே ஒரு முக்கியமான ஒரு தருணம் இல்லைங்களா? வாழ்க்கையில திருமணம் என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்கின்ற ஒரு சாதாரணமான ஆசைன்னு கூட நம்ம சொல்லலாம். சோ இப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை ஒரு சில நபர்களுக்கு ஏன் நடக்கிறது இல்லை அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல திருமண பாவகம்னு ஒரு பாவகம் இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா திருமண பாவகம் அப்படிங்கிறது 7ஆம் பாவகம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடத்திற்கு கிரக தொடர்பு இல்லாமல் இருந்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏதாவது ஒரு லக்னம் வச்சுக்கோங்களேன், உதாரணமா ஒரு மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்ப மிதுன லக்னத்துக்கு 7ஆம் இடமா என்ன வரும்னு பாத்தீங்கன்னா தனுசு வரும். அப்போ இந்த தனுசு ராசியில எந்த ஒரு கிரகங்களும் இல்ல, அந்த தனுசு ராசியை எந்த கிரகமும் பார்வை செய்யல அப்படிங்கிற போதும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணாக இருந்தால் இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடம் என்பது திருமண பாவகம். பாவகம்னு பார்க்கும்போது 7ஆம் இடம் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா திருமண காரகன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். அப்போ ஒருத்தர் மிதுன லக்னத்தில் பிறந்து அந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு எந்த கிரக தொடர்பும், அதாவது அந்த ராசியில எந்த கிரகமும் இல்ல, அந்த ராசியை எந்த கிரகமும் பார்க்கல அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அமைப்பும். அடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் இருந்து அவர்களுக்கு எந்த ஒரு திசையும் நடைபெறல, எந்த ஒரு கிரகமும் இல்லை அப்படிங்கிற போதும் சரிங்க. அதே மாதிரி அவருடைய ஜாதகத்தில் இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் இருக்கும். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா திருவாதிரை, அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சித்திரை, திருவோணம். அப்ப இந்த 3 நட்சத்திரங்களையும் கிரகம் இல்லை. அப்ப 6 நட்சத்திரங்கள கிரகம் இல்லை. அதே மாதிரிங்க 7ஆம் அதிபதி குரு. அப்ப குருவுடைய நட்சத்திரங்கள்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அப்ப இந்த 3 நட்சத்திரங்களையும் கிரகம் இல்லை. குரு பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள்னு சொல்லிட்டு ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம். அப்ப இந்த 3 நட்சத்திரத்திலும் கிரகம் இல்லை. அப்போ இந்த 12 நட்சத்திரங்களிலும் கிரகங்கள் இல்லாமல் இருந்து அவருடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அந்த திருமண பாவகத்திற்கு எந்த கிரக பார்வையும் தொடர்பும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெறுவது என்பது மிக மிக அரிதான ஒரு விஷயம். அப்படியே இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு சில நபர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ டிஎன்ஏ நட்சத்திரத்திலேயோ கிரகம் இருக்கு, அல்லது குருவுடைய நட்சத்திரத்திலோ அல்லது குருவுடைய டிஎன்ஏ நட்சத்திரத்திலோ கிரகம் இருக்கு அப்படின்னா திருமண வயதுல அந்த திசை வரணும். இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா 20 வயசுல இருந்து ஒரு திருமண வயதுன்னு பாத்தீங்கன்னா 25 வயசுல இருந்து ஒரு 35 வயசுக்குள்ள எடுத்துக்கலாம். அப்போ அந்த 25 வயசுல இருந்து 35 வயதிற்குள்ளாக அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும், அந்த டிஎன்ஏ நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய டிஎன்ஏ நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும், குருவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும், குருவுடைய டிஎன்ஏ நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் அதனுடைய திசைகள் அந்த 25 வயதிற்கு மேல் வர வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் அந்த நட்சத்திரங்களுடைய அமைப்பை நமக்கு வந்து வேலை செய்யும். இப்படிங்க ஒரு ஜாதகத்தில் இது போன்ற தொடர்பு இல்லாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது என்பது ஒரு அரிதான விஷயமாக இருக்கிறது. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடம் திருமணம் அப்படின்னாலும் கூடங்க குடும்பம்ங்கிறது ஒரு பாவகம். அப்ப குடும்பம்ங்கிறது பாத்தீங்கன்னா நம்முடைய லக்னத்திற்கு 2ஆம் பாவம் தான் குடும்ப பாவகம். அப்ப அந்த குடும்பஸ்தானத்திலையும் கிரகம் இல்லை, குடும்பஸ்தானத்தையும் எந்த கிரகமும் பார்வை செய்யவில்லை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குடும்பம்னு சொன்னோம்னா எந்த கிரகத்தை சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2ஆம் அதிபதியை சொல்லுவோம். கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரை சொல்லுவோம்னா சுக்கிரனை சொல்லுவோம். அப்ப அவங்களுக்கு 2ஆம் இடத்திற்கும் அந்த 2ஆம் இடத்திற்குடைய இடத்துல வந்து எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் பார்க்கல, 2ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலேயோ டிஎன்ஏ எனர்ஜிலேயோ கிரகம் இல்ல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலோ சுக்கிரனுடைய டிஎன்ஏ எனர்ஜிலோ கிரகம் இல்லைன்னா இது போன்ற நபர்களுக்கு திருமணம் நடைபெறுவது என்பது மிக மிக அரிதான விஷயமாகவே இருக்கிறது. வாழ்க்கையில நிறைய பேர்த்த பார்த்திருக்கோம். அப்ப முதல்ல திருமணம் ஆகாத ஜாதகங்கள் என்று இந்த பாவகங்களை நம்ம வரையறை செஞ்சுக்கலாம். ஏன்னா திருமணங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா வந்து எல்லாருக்குமே திருமணம் நடைபெறாம போறது இல்லை. ஒரு 100ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 பேர் அல்லது 3 பேர் இப்படிதான் வந்து திருமணம் இல்லாம போகுது. அப்ப அவங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு நிச்சயமாக இருக்கும். அதனாலதான் வந்து அவங்களுக்கு இந்த திருமணம் நடைபெறாத ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. இது பொதுவா திருமணமே நடைபெறாத ஜாதகங்கள் இந்த ஜாதகங்களை எடுத்துக்கலாம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து ஜோதிட சாஸ்திர நூல்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறது. இது கூட வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து திருமணத்துல வந்து தாமதத்தையும் சில பேருக்கு திருமணம் இல்லாத சூழ்நிலையும் கொடுக்குதுங்க. ஆனா எல்லாருக்குமே அப்படி நடக்கிறது கிடையாது. ஏன்னா 7ல செவ்வாய் சனி இருந்துச்சுனாவே 7ஆம் இடத்துக்கு கிரக தொடர்பு வந்துருது, கல்யாணம் நடந்துருதுங்க. சோ நான் முதல்ல சொன்ன அமைப்பு தான் சுத்தமாக திருமணம் இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு. சரிங்க.
சரிங்க ஐயா.
சரி.
இப்ப இப்படி இருக்க ஜாதகர்களுக்கு எப்போ திருமணம் ஆகும்? இந்த திருமணம் ஆகிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்?
அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க அவங்களுக்கு திருமணம் நடைபெறுவது என்பது ஒரு அரிதான விஷயம்தான். அப்ப இவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜாதகர்கள் ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்கின்ற ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு சில நேரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதவை பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நிலையில திருமணம் செஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு வந்து விடை கிடைக்கும். அது கூட அமையணும்னா அதற்குண்டான சரியான பரிகாரங்களை செய்யணும். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னம்னு பார்த்தோம். மிதுன லக்னத்துக்கு 2ஆம் இடம் யாருடைய வீடுங்க? சந்திரனுடைய வீடு. அப்ப அவருக்கு 2ஆம் இடத்துக்கு எந்த தொடர்பு இல்லை அப்படின்னா சந்திரன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்பொங்கல்.
எப்பவுமே ரெண்டாம் இடம் என்பது உணவை குறிக்கும். அப்ப அந்த ஜாதகர் அவ்வப்போது ஏழை எளியவங்களுக்கு வெண்பொங்கல் தானத்தை கொடுத்துக்கிட்டே வரணும். அடுத்து ஏழாம் இடமா இருக்கிறது வந்து குரு. அப்ப பொதுவாக அவங்க என்ன பண்ணணும்னா ஏழை பெண்களுடைய திருமணத்திற்கு உதவி செய்வது, அதே மாதிரி இந்த சமுதாய பணி செய்யறாங்க இல்லையா, இந்த கழிப்பறை சுத்தம் செய்யறவங்க, இந்த சாக்கடை சுத்தம் செய்யறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கும் நிறைய உதவிகளை செய்யணும். இந்த மாதிரி உதவிகளை செய்து கொண்டு நான் சொன்ன அமைப்பில் அவர்கள் திருமணத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாம எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வசதியாக இருந்தாலும் சரி, நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவோ பணக்காரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பையனுக்கு திருமணம் நடக்க எத்தனையோ பேர் இயங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுடைய இடத்துல மட்டும் இல்லைங்க திருமணம் இல்லாத சூழ்நிலை, பணக்காரரா இருக்கிறவங்க வீட்லயும் இருக்குது. அப்ப இதற்கு நான் சொன்ன காரணங்கள்லாம் இதில் இருக்கும். அப்போ அவர்கள் தியாக திருமணம் செய்யணும். தியாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓரளவு அவங்க குடும்பத்தை அமைச்சு நல்லபடியா அமைச்சுக்கலாம். நன்றி.
ஓகேங்க ஐயா. நல்லபடியா இப்போ ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கிறத ஐயா சொல்லிட்டாரு. அப்படி திருமணம் ஆனவங்க ஒரு 2 இயர்ஸ் இல்ல 1 இயர்லயே கூட சீக்கிரமா பிரிஞ்சிடறாங்க, ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படி இப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து என்னங்க சார் ரீசன்?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து கிரகத்துடைய காரகத்துவம் தான். நம்ம ஒன்றும் இந்த நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம் இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நமக்கு வந்து எல்லா விஷயமும் இதுல தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல ஒரு ஆண் ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண் ஜாதகத்தில் திருமணத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். அதாவது எந்த ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் திருமண காரகனாக இருப்பது சுக்கிரன். அதாவது வந்து நாம என்ன சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா அவதான் மனைவி காரகன்னு சொல்லுவோம் ஆண்களுக்கு. அதே மாதிரி ஏழாம் இடத்து அதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி மிக அதிகமாக பலம் இழக்கிறது. அப்ப ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நீசம் அடைவது, 6, 8, 12 மறைவது, இது போன்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அப்ப ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் ரெண்டு பேருமே ஜாதகத்துல நிலை கட்டி இருக்கிறாங்க. அவருடைய ஜாதகத்துல ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு என்னதான் திருமண வாழ்க்கை அமைச்சுக்கிட்டாலும் பிரிவினையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இயற்கையாகவே உருவாகிறது. உதாரணமா ஒரு லக்னம் எடுத்துக்குவோம். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து துலா லக்னத்துல பிறந்திருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. துலா லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடம் எதுனா மேஷம். செவ்வாய் தான் அந்த ஏழாம் அதிபதி தான் திருமணத்திற்கு அந்த விஷயத்தை கொடுக்கிறவருங்க. சுக்கிரன் யாருன்னா லக்னாதிபதி. அப்போ அந்த துலா லக்னத்துல பிறந்து உதாரணமா சுக்கிரன் 12ல போய் நீசம் ஆயிட்டாரு, செவ்வாய் 8ல போய் மறைஞ்சிட்டாரு, ஏழாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னா அவங்க என்னதான் திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாலும் திருமண வாழ்க்கை சோபிப்பதில்லை. அவங்க கடுமையான பிரச்சனைகளை கஷ்டங்களை கண்டிப்பா அனுபவிக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையும் வருதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு திருமண காரகனாவது கணவன் காரகன் யாருன்னா செவ்வாய். அப்ப திருமணத்துடைய அதிபதி யாருன்னா ஏழாம் அதிபதி. உதாரணமா ஒரு லக்னம் எடுத்துக்கலாங்க. உதாரணமா ஒரு ஜாதகர் வந்து கடக லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கடக லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி யாருன்னு சனி.
அப்ப இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்குங்க இந்த ஏழாம் அதிபதி சனி கெட்டாதான் பலன், நல்ல பலன். ஒருவேளை கடக லக்னத்துல பிறந்து ஏழாம் அதிபதி சனி 2ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு, ஜாதகத்துல கணவன் காரகன் செவ்வாய், இப்ப செவ்வாயும் 12ல போயிட்டாரு, ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு அப்படிங்கும் போது அவருக்கு உதாரணமா 7ல ராகு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா எப்படி திருமணம் செய்தாலும் அந்த திருமண வாழ்வில் பிரச்சனைகள் பிரிவினைகள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்குது. இந்த மாதிரிங்க ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துக்கும் போது செவ்வாயும் ஏழாம் அதிபதியும் எந்த நிலையிலும் கெடக்கூடாது. ஆண்கள் ஜாதகத்தை பொறுத்தவரையில் சுக்கிரனும் ஏழாம் அதிபதியும் எந்த நிலையிலும் கெடக்கூடாது அப்படிங்கிறதா உண்மை. இது வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இப்ப உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில கிரகங்கள், உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா பகை கிரகங்கள்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ அவங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார், அவர் கெட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமா ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்குது. ஒரு பெண் ஜாதகமோ ஆண் ஜாதகமோ 7ல செவ்வாய் சனி, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது. அதுல ஏழாம் அதிபதி கெட்டு போயிட்டாருனாலும் அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியா கண்டிப்பா இருக்கும். இந்த மாதிரி நிலையும் இருக்கும். உதாரணமா பகை கிரகங்கள் சொல்றது பாத்தீங்கன்னா இயற்கையான பகை கிரகங்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பகை கிரக சேர்க்கைங்கிறது மிக கடுமையான தோஷத்தை வந்து ஜாதகத்துல ஏற்படுத்தும். அப்ப 7ல செவ்வாய் சனி, 2ல செவ்வாய் சனி இருந்து அந்த ரெண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ கெட்டு போனாலும் சரி, இன்னொரு பகை கிரகம்னு பாத்தீங்கன்னா சந்திரன் கேது. அப்ப சந்திரன் கேது இணைஞ்சு கேதுவும் சந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அதுவும் ஏழாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது. அடுத்து சூரியன் ராகு மிக கடுமையான தோஷம், அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ இருந்து அந்த ரெண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ கெட்டு போயிட்டாருனாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளும் முறிவுகளும் நிச்சயமாக ஏற்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள், இது வந்து ரொம்ப ஒரு நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்தில் இருக்குது, 7ல இருக்குது, 2ல இருக்குது, 8ல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகு கேதுக்கள் இங்க இருக்கும் பொழுது எப்போ அந்த ராகு கேதுடைய தோஷம் மிக அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணமா ஒரு ஜாதகம் வச்சுக்கலாங்களே, ஒரு ஜாதகர் ஒரு லக்னம் எடுத்துக்கலாம். உதாரணமா தனுசு லக்னம் எடுத்துக்குவோம். தனுசு லக்னத்துக்கு 2ல ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னத்துக்கு 2ல ராகு இருக்கிறாரு, ஒரு பெண் ஜாதகம்னு வச்சுக்குவோம். அப்ப 2ல ராகு இருக்கிறாரு, ரெண்டாம் அதிபதியாகிய சனி பகவான் லக்னத்துக்கு 8ல மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருக்கு அந்த ராகு சம்பந்தமான திசை வருகின்ற பொழுதும், இப்ப ராகுடைய நட்சத்திரங்கள் என்னன்னு சொல்லுவாங்க, திருவாதிரை சுவாதி சதயம். அப்ப தனுசு லக்னத்துல பிறந்து 2ல ராகு இருக்கிறாரு, திருவாதிரை சுவாதி சதயத்திலிருந்து ராகு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ரெண்டாம் இடத்துல. அப்ப அந்த ராகு திசை காலகட்டங்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு பாதிப்பு உண்டு. ஏன்னா வீடு கொடுத்தவொடனே 8க்கு போயிடுறாரு. ஒருவேளை அந்த ராகு பகவான் சூரியன் சாரம் ஏறி சூரியனும் 8க்கு போயிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கண்டிப்பா உறுதியா சொல்லலாம், அந்த திசை நடக்கின்ற பொழுது அவருடைய திருமண வாழ்க்கையில் கடுமையான பிரச்சனைகள் என்பது நிச்சயமாக இருக்கும். இப்படிங்க அந்த ராகு கேதுக்கள் கூட ஒரு சில நேரங்கள்ல பாதிப்பு அதிகமா கொடுத்துட்றாங்க. அடுத்தபடியா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு இந்த திருமண பொருத்தம் பார்க்கின்ற பொழுது மிக கவனமாக பார்க்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆண் ஜாதகமும் பெண் ஜாதகமும் இணைக்கும் பொழுது நாம எல்லா விதமான பொருத்தங்களையும் நம்ம பார்க்கிறோம். இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் தான் கணவன் காரகன், ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் தான் மனைவி காரகன். அப்போ நீங்க கவனிக்கணும், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கின்ற இடத்திலிருந்து ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்க இருக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அன்பு அந்யோன்யத்தை கொடுக்கறது இந்த இரண்டு கிரகங்கள் தான். அப்ப எப்பவுமே பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நிற்கின்ற இடத்திற்கு 8இல் சுக்கிரன் போய்விடக்கூடாது, 6இல் போய்விடக்கூடாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் கூட நம்ம ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போது மிக கவனத்தோட இணைக்கணும். அடுத்தபடியா ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருவருக்குமே 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசை நடக்குது. அப்ப என்ன நடக்குங்க? இயற்கையாகவே அந்த சண்டை சச்சரவுகள் இயற்கையா நடக்கும். ஆனா 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசை நடக்கின்ற பொழுது மட்டும் இப்படிப்பட்ட பாதிப்பு இருக்காதுங்க. இப்ப நான் உதாரணமா ஒரு கணக்கு சொல்றேங்க. ஒரு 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 ஜாதகர் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் சிம்ம லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கிறாரு, அவர் ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப சிம்ம லக்னத்துல பிறந்து 6ஆம் அதிபதியாகிய அந்த சனியுடைய பலாபலன்கள் அந்த ஜாதகருக்கு எப்ப கிடைக்கும்னா பூசம் அனுசம் உத்திரட்டாதி. அப்ப சிம்ம லக்னத்துல பிறந்து பூசம் அனுசம் உத்திரட்டாதிலிருந்து ஒரு திசை நடக்கும் போது அப்ப அந்த திசை முழுக்க யாரா வேலை செய்யணும்? சனியா வேலை செய்யும். அப்ப 6ஆம் அதிபதியுடைய வேலை நடக்கும். அப்ப 6ஆம் அதிபதி 2ல் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இயற்கையா நடக்கும். அதே இன்னொரு பெண் ஜாதகத்துல 8ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தி 8ஆம் அதிபதி இருக்காரு இல்லைங்களா, அவர் வலுவோடு இருந்தால் கண்டிப்பாக அந்த திசை அவருக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப இருவர் ஜாதகத்திலும் 6 8 சம்பந்தப்பட்ட பலமான திசையோ, இருவர் ஜாதகத்திலும் பாதகம் சம்பந்தப்பட்ட பலமான திசையோ நடக்கின்ற பொழுது அவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மிகப்பெரிய கஷ்டங்களும் பிரிவுகளும் உருவாகுது. அப்போ பொதுவா நம்ம ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுது இருவருக்கும் நடக்கின்ற திசை அப்படிங்கிறது இருவருக்கும் பலமான பாதிப்பை கொடுப்பதாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை முறிவை வந்து சந்திக்குதுங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா நான் இப்ப சொன்ன ஒரு பலன்கள் எல்லாமே வந்து ஒரு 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 30-40% தான். இதற்கு மேலும் திருமண தடைக்குன்னு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்கு. அந்த நம்ம ஜோதிட சாஸ்திரம் உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா இந்த திதி சூன்யம் அடையிறது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முடக்காகிறது, அவயோகியா வர்றது, இந்த மாதிரி சில விஷயங்களையும் ஆலோசனை பண்ண வேண்டியிருக்கும். நீங்க ஒண்ணு வேண்டாங்க, இப்போ ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வளர்பிறை பிரதமையில பிறந்திருப்பாங்க, வளர்பிறை துவாதசியில பிறந்திருப்பாங்க. இது திதியுடைய பலன் தான். இந்த ரெண்டு திதியில பிறந்தவங்களுக்கு வேணா நீங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க, வளர்பிறை பிரதமை வளர்பிறை துவாதசி திதியில பிறந்தவங்களுக்கு நிறைய நபர்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனை, திருமண வாழ்க்கை முறிவா இருக்குதுங்க, அல்லது திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த திதிகளுக்கு ஏற்படுது. அப்ப நாம இந்த திதி ஆகட்டும், அந்த முடக்காகட்டும், அவயோகி ஆகட்டும், இந்த நிலைகளையும் நாம் ஜாதகத்தில் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. சரிங்களா?
ஓகேங்க ஐயா, நன்றிங்க ஐயா. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா இதுக்காக என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
கண்டிப்பா. இப்போங்க நான் சொல்லிட்டேங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து இப்போ நம்ம சொன்னங்க இல்லைங்களா, இப்போ ஒரு ஜாதகத்துல உதாரணமா 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கு. இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணணும்னா இரண்டாவது திருமணம் செய்யணும். அதாவது ஏற்கனவே திருமணமான பெண்ணை அவங்க வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்துல 7 செவ்வாய் சனி இருக்குதுன்னா அந்த பெண்ணும் இரண்டாவது தாரமாக செல்ல வேண்டும். இந்த மாதிரி நம்ம இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்கு இந்த மாதிரி பரிகாரங்களை வந்து செஞ்சுக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் ராகு இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? சூரியன் ராகு இணைந்து ஒருவரை ஒருவரை நோக்கி வருகின்ற பொழுது அது குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது மிக கடுமையான தோஷங்களை வந்து கொடுக்கும். அப்ப 2ஆம் இடத்துல சூரியன் ராகு இருக்கிறார்னா அப்ப அந்த சூரியன்னா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருங்க? கோதுமை உணவுக்கு சொந்தக்காரர். ஓகேங்களா? இப்ப சூரியன் ராகு 2ஆம் இடத்துல இருக்குதுன்னா முதல்ல 2ஆம் இடம்னா என்னன்னு நமக்கு தெரியும், குடும்பம். அப்போ 2ஆம் இடத்துல ஒரு சில தியாகங்களை செய்யணும். அதாவது அழிப்பது என்று பொருள். சூரியன் ராகு சேர்கின்ற பொழுது அந்த சூரியனுடைய தன்மையை ராகு அழிக்கின்றார் அப்படின்னு அர்த்தம். அப்போ சூரியன்னா யார் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிச்சு. அந்த 2ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது சூரியனுக்கு உண்டான நாள் எதுங்க? ஞாயிற்றுக்கிழமை. அப்ப ராகு சேர்க்கை இருக்குதுங்களா? அப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க வந்து என்ன பண்ணணும்? விரதம் இருக்கணும், பாஸ்டிங் இருக்கணும். அதே மாதிரி சூரியன் ராகு 2ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது ஞாயிற்றுக்கிழமை நாள்ல கோதுமை உணவுகளை அவர்கள் தானம் செய்ய வேண்டும். சில நபர்கள் அந்த சூரியன் ராகு இணைவு இருக்கின்ற பொழுது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல வாட்ச உடைச்சு நெருப்புல போடணும், ஒரு சில பேருக்கு நீர்ல போடணும். இப்படி வந்து தத்துவங்கள் அடிப்படையில செய்யணும். இந்த மாதிரி ஒரு 3 பரிகாரங்களை அவர் தொடர்ச்சியா செய்கின்ற பொழுது அந்த குடும்ப ரீதியான பிரச்சனைகள் வந்து நிச்சயமா வந்து விலகும். இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமான சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த கிரகம் இருக்கின்ற இடத்தை பொறுத்து சரியான பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய தாக்க வீரியத்திலிருந்து நம்ம கண்டிப்பா தப்பிச்சுக்கலாம்.
மிகவும் நன்றிங்க ஐயா.
நன்றி.